ஹாய் சினிமா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். பருத்திவீரன் படம் ரிலீஸ் ஆகிட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த படம் உருவாகும் போது நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தமிழ் சினிமாவில் இதுவரை நடந்ததே இல்லை. அது என்னென்ன விஷயன்றது உங்களுக்கு பட்டியல் போட்டு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணிடுங்க. பருத்திவீரன் இந்த படம் ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆன படம் தான். அமீரோட டைரக்ஷனில் கார்த்தியோடைய முதல் படம் இதுதான். முதல்ல இந்த படத்தோடைய கதையை பார்த்தாலாம், அதுக்கப்புறம் தான் அந்த படத்தோடைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்கிறது ஈஸியாக இருக்கும். படத்தோட கதையை பார்த்தா, சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இழந்த ஒரு கதாநாயகன் முழுக்க முழுக்க தன்னுடைய சித்தப்பா கண்ட்ரோலில் வளர்றாரு. சித்தப்பா கண்ட்ரோலில் வளர்ற காரணத்தினால, அவரு ஒழுங்காக பார்த்துக்காத காரணத்தால் நிறைய சரக்கு அடிச்சுக்கிட்டு வெளி மாதுகள்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வேற மாதிரியான லைஃப் லைஃப் ஸ்டைலில் வாழ்றாரு. இந்த நேரத்தில் அவருடைய அத்தை பொண்ணை ஹீரோ அவர்கள் காதலிக்கிறாரு. அத்தை பொண்ணு காதலிக்குது. இந்த ரெண்டு காதலுக்கும் திருமணம் பண்ண ஆசைப்பட்ட ஹீரோ அவர்கள் நேராக போயிட்டு பொண்ணோட அப்பா கிட்ட போயிட்டு கேட்குறாரு, உங்கள் பொண்ணு எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பயங்கரமாக கோபம் அடைஞ்ச அந்த ஜாதி வெறி பிடிச்ச அவர் மாமா வந்து, உங்கள் அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க, உங்கள் அம்மா வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பு சார்ந்த பொண்ணு, எப்படி என் பொண்ணை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக அசிங்கப்படுத்தி அனுப்பிடுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்ச அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து காதலன் கூட சேர்ந்துடுறாங்க. ஊரில் இருந்தால் நம்ம நிம்மதியாக வாழ முடியாது, வா வேற ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு காதலனும் காதலியும் வந்து அந்த ஊரை விட்டு காலி பண்ண பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கையில் பணம் இல்லாத காரணத்தினால காதலன் என்ன பண்ணனா, அப்படி காதலியே அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு வீடு, அந்த வீடு வந்து அதிகமாக விலை மாதுகளை போகிற வீடு தான். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் கொஞ்ச நேரம் மட்டும் இந்த வீட்டில் தங்கிட்டுரு, நான் அதுக்குள்ளே போயிட்டு எப்படியாவது பணம் ரெடி பண்ணிட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு காதலி அங்கே விட்டு போவான். ஆனால் அந்த கேப்பில் அங்கே வந்த சில மர்ம நபர்கள்லாம் காதலியை பயங்கரமாக கொடூரமாக தாக்கி ரேப் பண்ணிவிட்டு அவங்க அந்த காதலியை விட்டு போயிடுறாங்க. திரும்பி வந்து பார்த்த காதலனுக்கு பயங்கர அதிர்ச்சி, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. அப்போ காதலி சொல்லுவாங்க, தயவு செஞ்சு இந்த விஷயம் யாருக்கும் வெளியே தெரியக்கூடாது, என்னை ரேப் பண்ண மாதிரி வெளியே சொல்லாதீங்க, நீங்களே என்னை அடித்து கொன்னுடுங்க, உங்கள் கையால் கொன்னுடுங்க, வெளியில் வந்து நீங்கள் கொன்ன மாதிரியா தெரியட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப அழுந்து கேட்பாங்க. காதலன் வேறு வழியே இல்லாமல் மானத்தை காப்பாற்றுறதுக்காக அவங்க அப்பா வர சமயம் பார்த்து அந்த காதலி அடித்து கொன்னுடுவார். இதை பார்த்து அவங்க அப்பா வந்து தப்பு காதலை மேலே இருக்கிறத நினச்சிட்டு சொல்லிட்டு அந்த காதலையும் அடித்து கொன்னுடுவார். இதுதான் படத்தோட கதை. படம் இப்படி தான் முடிப்பாங்க. இந்த படத்தில் அந்த காதலியோடைய அப்பாவோட ஜாதி வெறியும் அந்த காதலனுடைய அந்த பொறுப்பு இல்லாமல் வளர்றது, சரக்கடிக்கிறது, வெளி மாதிரிகள் கூட போக சொல்லிட்டு அவனுடைய வாழ்க்கை முறை வேறு மாதிரி இருந்ததையும் அந்த காதலியோடைய பிடிவாத குணத்தையும் காட்டுது. இது மூலமாக ரெண்டு பேரோட உயிர் வந்து போயிருக்கு. இதுதான் வந்து பருத்திவீரன் படம் சொல்கிற கதை. கிராமத்தில் இருக்கிற சாதி ஏற்றத்தாழ்வுகள், ஒரு சிலர் பொறுப்பு இல்லாமல் முறைகளாம் வளர்றது, இதெல்லாம் சொல்லி அழுத்தமாக சொன்ன படம் தான் பருத்திவீரன். ஓகே, இந்த படத்துடைய கதையை பார்த்தாச்சா? சரி, இந்த படத்தில் சுவாரஸ்யமான ஃபேக்ட்னு சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, என்னன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். ஃபஸ்ட்டு, இந்த படம் கார்த்தியோடைய முதல் படம். ஒரு கதாநாயகருடைய முதல் படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ பெரிய கலெக்ஷன் ஆகிறதுக்கு இதுவும் முதல் முறை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு மொத்தமே அஞ்சு கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஏழு பீரியடில் அஞ்சு கோடி செலவு பண்ணி இந்த படத்துடைய மொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கோடி, அதாவது பன்னெண்டு மடங்கு அதிகம். ஒரு முதல் பட கதாநாயகனுக்கு படத்தோடைய பட்ஜெட்டோட பன்னெண்டு மடங்கு கலெக்ஷன் அதிகம்னா தமிழ் சினிமாலே ஃபஸ்ட்டு ஆக்டர் கார்த்தி தான். இன்னொன்று, அமீரோடைய முதல் ரெண்டு படமான மௌனம் பேசியதே, ராம், இந்த ரெண்டு படமும் ஓரளவுக்கு கலெக்ஷன் ஆச்சு இல்லைன்னு சொல்லு. ஆனால் முதல் முறை அவருடைய படம் ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகுதுன்னா அது நம்ம பருத்திவீரன் படம் தான். மூணாவதாக இந்த படத்தில் கட்டாயம் சொல்லக்கூடிய ஒருத்தர் யாருன்னு பார்த்தா யுவன் சங்கர் ராஜா. ஏன்னா இதே ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி ஏழு தொடக்கத்தில் பருத்திவீரன், ரெண்டாயிரத்தி ஏழு எண்டில் பில்லா, ரெண்டு படமும் டிஃப்ரெண்ட்டான ஜானர். பருத்திவீரன் படம் முழுக்க முழுக்க கிராமத்து கதையை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. அதேமாரி பில்லா படம் முழுக்க முழுக்க நகரத்து கதையை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. ரெண்டு கதைக்கும் எப்படி வித்தியாசமான மியூசிக் போட்டாலும் தெரியல யுவன் சங்கர் ராஜா. உண்மையிலேயே அவர் ட்ரக்கு கிங்கு தான். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எந்த ஆர்டிஸ்ட்டுக்குமே சிந்தட்டிக் மேக்கப் போடவே இல்லை. அவங்களுக்கு இயற்கையான ஒரு அழகு அதை வச்சு இந்த படம் எடுத்திருப்பாங்க. அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஸ்பெஷல். அப்புறம் இன்னொன்று, இந்த படம் முழுக்க முழுக்க மதுரை சரௌண்டிங்கில் மட்டும் தான் எடுத்திருப்பாங்க, வேறு எங்கேயும் எடுக்கவே இல்லை. பாட்டுக்காக ஃபாரின் லொக்கேஷன் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணவே இல்லை. முழுக்க முழுக்க மதுரை சரௌண்டிங் தான். இந்த படத்தில் எதுவுமே சிந்தட்டிக் லைட் செட்டிங் யூஸ் பண்ணதே இல்லை. முழுக்க முழுக்க அந்த பகலில் அந்த சன்லைட் தெரியும்ல, அந்த லைட்டை வச்சே படம் எடுத்திருக்காங்க, யாருக்கும் மேக்கப் போடாமல். இதெல்லாம் இந்த படத்தோடைய சில சுவாரஸ்யமான விஷயங்கள். ப்ரூவ் பண்ணிட்டாரு நம்ம இயக்குனர் அமீர் அவர்கள். இந்த படத்தோடைய பங்களிப்புக்காக ரெண்டாயிரத்தி ஏழில் தமிழக அரசுடைய சிறந்த திரைப்பட இரண்டாம் விருது கிடச்சிருக்கு. இது கம்மி தான், நிறைய அவார்டு கிடச்சிருக்கணும், பரவாயில்ல. இருந்தாலும் பருத்திவீரன் தமிழ் சினிமாவில் டாப் டென் மூவிஸ் எடுத்துக்கிட்டால் அதில் கண்டிப்பாக நான் அந்த படத்துக்கு ஒரு இடம் கொடுப்பேன். நீங்கள் பருத்திவீரன் படம் பார்த்துருந்தீங்களா? உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிச்சிருந்தா அதில் எந்த காட்சிகள் ரொம்ப பிடிச்சிருக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.